எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
அண்ணா, எங்க போலையா அண்ணா?
சார், ரேட்டு
இதுக்கு ரேட்
இது 42,500 வரும். பியூர் பட்டு
ஸோ நாங்கள் இந்த பியூர், இது பியூரிட்டிக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுப்போம். இந்த சர்டிஃபிகேட்
வீவ் பண்ணி வாங்கிட்டு வரோம். பேசிக்கலாக இந்த மாதிரி தான் சாரீஸ் வீவ் பண்ணி வருது. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பியூர் ஜெரி சாரீஸும் இருக்கு. பியூர் ஜெரிஸ்ல 3 grams, 2 grams, 1 grams அந்த மாதிரி வெரைட்டியும் இருக்கு. டெஸ்டட் ஜெரியும் இருக்கு. இந்த மாதிரி.
இங்கே பார்க்க வேணாம், அங்கே கேஷுவலாக உட்காருங்க.
இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து பியூர் காஞ்சிபுரம் சாரீஸ். நம்ம ஆக்சுவலாக வந்து காஞ்சிபுரத்துலேயே போயிட்டு வீவ் பண்ணிட்டு வரோம். பேசிக்கலாக வந்து நம்மளோட சாரீஸ்லாம் இந்தியா அண்டர் ஒன் ரூஃப் அந்த கண்டிஷன்ஸ் தான் இருக்கும். காஞ்சிபுரம்னா டேரெக்டாக காஞ்சிபுரத்துக்கு விசிட் பண்ணி அங்கே உள்ள வீவர்ஸ்ல இருந்து வீவ் பண்ணி வாங்குவோம். இதே உங்க மகேஸ்வரி சந்தேரினா மத்திய
உங்கள்கிட்ட இருக்க டிசைன் இல்லை வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி டிசைன்.
இல்லை, நம்ம டிசைன் வர
அது ஒன் மினிட்.
ஆர்டர் கொடுத்தா இல்லை, கஸ்டமைஸ் பண்ண மாட்டோம். பட் இது வந்து எங்க இன்னொரு டிசைன்ல இருந்து வந்து சார்.
இது மேலே விரிச்சுக்க.
இதுதான் இந்த ஜரி சர்டிஃபிகேட் வீக்கு.
இது ஆக்சுவலா வந்து ஜரி சர்டிஃபிகேட். ஜரியை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட நாலு டைப் ஆஃப் இருக்கு. Tested zari, 1 gram, 2 gram and pure zari. Pure Zarina 0.3% gram of pure zari, pure gold or silver இருக்கும். 2 கிராம்னா 0.2% of gold or silver இருக்கும். 1 கிராம்னா 0.1% of gold or silver zari இருக்கும். டெஸ்டட் ஜரினா கண்டைன்ஸ் ஒன்லி
ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புது கலெக்ஷனை மட்டும் அல்லாமல் தீபாவளிக்குன்னு சில ஆஃபர், கன்சியூமர் ஆஃபர் இருக்கு. அதுவும் இன்னைக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்றாங்க. மூணாவது, இந்த நகை கடையிலெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாசத்துல சேவிங் ஸ்கீம் மாதிரி வச்சு அதை ஒரு
குட் ஆஃப்டர்நூன். தனேரா KK நகர் மதுரையில் என்ன புதுசாக இருக்குன்னா, ஃபார் the festival பீரியடுக்கு ஒரு புது கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம் தனேரால இருந்து. அந்த கலெக்ஷனோட பேர் மியாரா. மியாரானா it's a magical feeling, very enticing sarees. சில்கில் இருக்குது, காட்டனில் இருக்குது, georgette, chiffon, and it can be used for festival, நிறைய அக்கேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அது ஒரு மியாரா கலெக்ஷன் இருக்குது. ரெண்டாவது, கன்சியூமர்ஸ்க்கு ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு, நல்ல அட்ராக்டிவ் ஆஃபரு. எவ்ரி 10,000 ருபீஸுக்கு 1000 ருபி கிஃப்ட் வவுச்சர் கிடைக்கும். ஸோ எவ்ரி 10,000ஓட கிஃப்ட் வவுச்சர் வந்து அடுத்த பர்ச்சேஸில் you can use it. So அது ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் வந்து 20th October வரை இருக்குது. ஸோ யாரெல்லாம் சீக்கிரம் வரீங்களோ வந்து you can use this offer for the festival period. And மூணாவது, தனேரால ஒரு பர்ச்சேஸ் பிளான், அதாவது உங்களுக்கு ஃப்யூச்சரில் வாங்கணுன்னா நீங்கள் இப்போமே இருந்து பிளான் பண்ணலாம். 6 மந்த்ஸ் ஸ்கீம் இருக்குது, 9 மந்த்ஸ் ஸ்கீம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்கீம் உங்களுக்கு சாய்ஸ் எது, ரெண்டு சாய்ஸ் இருக்குது, எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் based on your planning for the future. So Taneira வாங்க. I think this festival we can celebrate together. இந்த ஷோரூம் வந்து KK நகர் மதுரையில் இருக்குது. Most all are welcome and please come and visit us. Thank you.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.